மாமல்லபுரம் மல்லை தமிழ் சங்கத்தின் 15வது ஆண்டு துவக்க விழா 2024 பெருந்தமிழன் பெருந்தச்சன் மாமல்லபுரம் விருது வழங்கும் விழா மற்றும் 10, 12ஆம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பிடித்த அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் மல்லை தமிழ் சங்கத்தின் 15வது ஆண்டு துவக்க விழா 2024 பெருந்தமிழன் பெருந்தச்சன் மாமல்லன் விருது வழங்கும் விழா மற்றும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்த அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா மல்லை தமிழ் சங்கத்தின் தலைவர் சத்யா மற்றும் பாஸ்கரன் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டு விஐடி பல்கலைக்கழக தலைவர் விஸ்வநாதனுக்கு பெருந்தமிழன் விருதும், மரபு கட்டடக்கலை கலைஞர் குமரேசனுக்கு பெருந்தச்சன் விருதும், கோப்புகான் ஷிட்டோரியா கராத்தே தற்காப்பு கலையின் தலைவர் கனகராஜுக்கு மாமல்லன் விருதும் வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து சபாநாயகர் அப்பாவு கூறியதாவது.
அவர்கள் நூலை வெளியிடுகிறார்.
விருதுகளை பெற்றிருக்கின்ற, பெருந்தச்சன் விருது பெற்றிருக்கின்ற திராவிட மாடல் கட்டிட பாணி
கல்லூரிகளை நடத்தி கொண்டிருக்கின்றனர். பேச்சுக்காக அல்ல, 10
அடுத்ததாக 12ஆம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்கள். முதலிடம் என் குமரராகவன், இரண்டாம் இடம் எஸ் ஆஃப்ரின்.
வேந்தர் நிறுவனர், நிகர்நிலை பல்கலைக்கழகம்.
முதல் நிகழ்வாக நடன நிகழ்ச்சி, வரவேற்பு நடனம். முதல் நிகழ்வாக தமிழ் தாய் வாழ்த்து, செல்வன் மிதுன். அனைவருக்கும் இனிய
ஐயா, அந்த பூரி ஜெகநாத் மேட்டர் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அந்த ஜெகநாத சாவியை எடுக்கணும், அதை கொஞ்சம் விரிவா பேசுங்க சார்.
நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் வந்து ஐஏஎஸ் அதிகாரி ஒரிசாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஜாஃபர் கிட்டப்படியா
அங்க உள்ள சிஎம்க்கு தனி செயலாளராக இருந்திருக்காரு. அவரு இப்போ அரசு அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு எங்க வந்திருக்காரு?
கீழே இறங்கி பிடி.
அரசியல்ல அவருக்கு துணையாட்டு அந்த முதல்வருக்கு துணையா இருக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் தான் முதல்வர்னு யாரும் சொல்லல. பூரி கோயில்ல சாவி காணாம போச்சா தொலைஞ்சு போச்சா அந்த விஷயங்கள்லாம் தெரியாது. ஆனா பாரத பிரதமர் சொல்றாரு, அந்த கருவறை சாவியை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டுல ஒழிச்சு வச்சிருக்காங்க. இது நியாயமானி நீங்க பத்திரிகையாளர்கள் தான் சொல்றீங்க. எவ்வளவு பெரிய பதவியில இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்களை பற்றி, தமிழை பற்றி இப்படி கொச்சையாக பேசுவது நியாயமா? குஜராத்ல பிறந்தவர் லக்னோல போய் தேர்தலில் போட்டியிடலாம், உத்தரப்பிரதேசத்துல. தமிழ்நாட்டுக்காரர் ஒரிசாவில போய் போட்டியிட்டாங்க, என்ன தவறுன்னு கேட்கிறேன். எந்த தவறும் இல்லையே. ஆகவே நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உண்மையை பேச வேண்டும், நல்லதை பேச வேண்டும், இந்திய ஒற்றுமைக்கான வார்த்தைகளா இருக்கு.
ஐயா, வருங்க. இப்போ வந்து தேர்தல் வந்து எலெக்ஷன் வந்து முடிஞ்சு
அவங்க தொடர்ந்து இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதுக்கு காரணம் தமிழ்நாட்டு மேல உத்தரப்பிரதேசத்துல போயும் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமா இருக்காங்க அப்படின்னு சொன்னா நியாயமா சொல்லுங்க.
நீ கேள்றா, நான் கேட்கக்கூடாது.
அப்படி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்களா? யாரும் அப்படி கிடையாது. யாருமே அப்படிப்பட்ட எண்ணமும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது.
கேள்றா, உள்ளாட்சி ஓரமா.
ஆனா வேணும்னு அப்படி ஒரு பொய் பரப்புரையை பண்றாங்க.
காரையாருக்கு இருக்கிற யாழ்ப்பாணமும் காவல்துறை போலீசாருக்கு
காரணம் தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் கோவம்னா, இந்தியா கூட்டணி அமைவதற்கு பிதாமகனாக காரணமாக இருந்தவர் தமிழக முதல்வர் மு.க.
இருந்தாலும் வீற்றிருக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என் வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்டாலின் அவர்கள். இப்ப இந்தியா கூட்டணி கடுமையான வளர்ச்சி அடைந்து விட்டது. ஆகவே அடுத்து இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்குங்கிற நிலை வந்ததுனால இவ்வளவு கொடூரமான வார்த்தைகளை மாண்புமிகு பாரத பிரதமர் பேசுவது நியாயம் அல்ல.
சபாநாயகரே சென்றுவிட்ட பிறகு இது ஒரு மன்றம் என்றாலும் கூட
நான் ஏற்கனவே சொன்னதுதான், தமிழ்நாட்டு மேல தமிழக முதல்வர் மேல சமூக நீதி கொள்கை மூலம் எல்லா மக்களும் படிக்கிறதுனால அவங்களுக்கு இந்த கோபமும் தாபமும் தமிழ் மக்கள் மேலே இருக்கு.
திருமணம் முடிந்த பிறகு மண்டபத்தில் உறவு மட்டும் விடைபெற்று சென்றுவிட்ட பிறகு சிதறி கிடக்கிற அக்ஷதை அரிசிகளைப் போல நீங்கள் காட்சியளிக்கிறீர்கள்.
தமிழ்ல 60 முதல் 80% மக்கள் பட்டம் படிச்சிருக்காங்க. ஆகவே அதை அவங்க தாங்கிட மாட்டாங்க. காரணம், சனாதன சித்தாந்தம், RSS சித்தாந்தம், உயர் ஜாதியினர் 10% பேர் படிக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க அலோவ் பண்ணுவாங்க.
இருந்தாலும் ஒரு குடும்ப கடமை என கருதி இந்த பட்டிமண்டபத்தை இப்பொழுது
மீதி 90% இந்துக்களுக்கும் கல்வி கற்றுக் கொடுத்தவங்களை ஏத்துக்கிட்டே மாட்டாங்க.
மிக்க மனமகிழ்ச்சியோடு தொடங்குகிறார்.
அவங்க கோபப்படத்தான் செய்வாங்க. இன்னொன்னு, பாரத பிரதமர், உங்களுக்கெல்லாம் உங்க மூலம் நான் ஏற்கனவே சொல்றேன்,
மல்லை தமிழ்ச்சங்கத்தை தொடங்கி வைத்தவர் என்கிற அடிப்படையில்
நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தேர்தலில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
15ஆம் ஆண்டு
வீடு இல்லை, கார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
நடைபோடுகிற இந்த தருணத்தில்
நன்றி. ஆனா பிஎம் கேர் ஃபண்டில் பல ஆயிரம் கோடி ரூபாய், பிஎம் கேர் ஃபண்டு பல லட்சம் கோடி என்று சொல்லியிருக்காங்க.
அன்றைக்கு இருந்தவர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது.
எவ்வளவுன்னு தெரியாது. அதுல தகவல் உரிமை சட்டத்துல எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்டாங்க. இது வந்து தனியார் கணக்கு, இதை கேட்க யாருக்கும் ரைட் இல்லைன்ட்டாங்க.
15 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த சில முகங்களை பார்த்திருக்கிறேன்.
அப்ப பிஎம் கேர் பண்ணா ஒரே பிரதமர் தான் இந்தியாவில் இருக்காங்க, பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
ஆனாலும் அன்றைக்கும் வருகை தந்த பொழுதும் இன்றைக்கும் வருகை தருகிற பொழுதும்
அவங்க ஃபண்டு தான், அவங்க தான் இப்போ தேர்தலில் மனு தாக்கல் பண்ணும்போது அதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு அவங்க தானே சொல்லணும். சொல்லலையே, அது தவறு தானே.
ஒரு நாள் செல்லலாம், இரு நாள் செல்லலாம்.
அல்லது அந்த கணக்கு எனக்கு இல்லைன்னு சொல்லணும், அது யார் கணக்குன்னு சொல்லணும்.
அந்த அவ்வை பெருமாட்டியினுடைய பாடல்தான் நினைவுக்கு வருகிறது.
பாரத பிரதமர் அவர்கள் சொல்லுவார்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, சட்டசபை வந்து எப்போ கூட்டுற மாதிரி ஒரு இது?
கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லிட்டு தான் ஜூன் மாசம் கூட்டுவோம்.
அதியமான் நெடுமான் அஞ்சி என்கிற.